நம்ம பார்க்க போகிறது pavazha parpam. கால்சிய சத்து குறைபாடு உள்ளவங்க, இரத்த சோகை உள்ளவங்க இது சாப்பிடக்கூடிய மருந்து. மூட்டு தேய்மானம் உள்ளவங்க ஜவ்வு விலை இருக்குன்னு சொல்லுவாங்க. அது கால்சியம் சத்து குறைபாடுனால அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனைக்கு pavazhaparpத்தை தேனில் குழப்பி சாப்பிட்டா நல்ல பலன் தரும். காலை, இரவு, மதியம் மூணு நேரம் ஒரு சிட்டிகை தேனில் குழப்பி சாப்பிட்டா நல்ல பலன் தரும். சித்தா, ஆயுர்வேதா, யுனானி மருந்து. அதர் கம்பெனி எந்த கம்பெனி தான் எனக்கு கான்டாக்ட் பண்ணும். மேலே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் எனக்கு கான்டாக்ட் பண்ணணும். லோக்கலுக்கு டெலிவரி பண்ணிடுவோம், வெளியூருக்கு கொரியர் பண்ணிடுவோம்.